வணக்கம் நண்பர்களே. மு க ஸ்டாலின் துரைமுருகனை அமலாக்கத்துறை, வருமானத்துறை, வரித்துறை பிரச்சனையிலிருந்து காப்பாற்றுவதற்காக சில முயற்சிகள் செய்தார். அவருக்கு, அது அவருக்கு என்றால் அக்கட்சி தலைவராக இருக்கும் திமுகவிற்கும் என்ன நிகழும்? ஏனென்றால் இதுவரை காப்பாற்றவில்லை என்றால் துரைமுருகன் அவர்கள் என்னென்ன செய்வார்கள் என்று தொடர்ச்சியாக வீடியோ வெளியிட்டு வருகிறேன். இப்போ காப்பாற்ற ரெடி ஆகிட்டார். யார்? ஸ்டாலின் அவர்கள். ஒரு பேச்சுக்கு வச்சுக்கிடுங்க, என்ன நடக்கும்? நிச்சயமாக இதுக்கு ஒரு விலை கொடுக்க வேண்டும். என்ன விலை அது? முதலில் இதற்கு விலையாக கொடுக்கப்படுவது கட்சியினுடைய சமரசம். கட்சி என்ன சமரசம் செய்ய வேண்டும்? பாஜக எப்படியாவது தமிழ்நாட்டிற்குள் கால் நுழைக்க விரும்புகிறது. தமிழ்நாட்டில் மட்டும் பாஜக கால் பதித்து விட்டால், தன்னை நிலைநிறுத்தி கொண்டால் மிற்ற மூன்று மாநிலங்களும் மிக எளிதாக ஒட்டிவிடும். ஆனால் இப்போது எதிர்ம ஒரு எதிர்மாறலாக நடக்குது. எப்படி கர்நாடகாவில் ஆட்சியில் இருந்திருக்காங்க, கேரளாவில் அது நடக்கலை, கொஞ்சம் அவருடைய ஒரே ஒரு எம்பி வந்திருக்காரு, ஆந்திராவில் இருந்திருக்காங்க. இப்படி இவங்களோட கூட்டணி ஆட்சி. இப்போ இது என்னன்னா, இவங்க த இங்கெல்லாம் வந்து இவங்க மாறி மாறி வருவாங்கன்னு கூட சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு தான் மற்ற தென் மாநிலங்களில் இவருடைய செல்வாக்கு இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் கால் ஊன்றி விட்டால் மற்ற மூன்று மாநிலங்களும் இவர்களுக்கு எளிதாகிவிடும், தெலுங்கானா வரைக்கும். அதனால்தான் இவர்கள் தமிழ்நாட்டில் கால் பதிப்பதற்காக, ஊன்றுவதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். என்ன செய்வார்கள்? சரி, அவர்களுடைய அரசியல் கணக்குகள் சரியாக இருக்கும். எப்படி? திமுகவிற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. என்ன? ஏதோ ஒரு சமரசத்தை பொது வெளியில் கூறுங்கள், ஏதோ ஒரு காரணத்தை கூறுங்கள், உங்களுக்கு தெரியாத காரணம் அல்ல, ஆனால் எங்களோடு தேர்தல் கூட்டணி வைத்துக் கொள்ளுங்கள், இத்தனை சீட்டு கொடுங்கள் என்று கேட்பார்கள். உடனே ஸ்டாலின் சம்மதித்து விடுவாரா? நீங்கள் என்ன பேசுகிறீர்கள் என்று என்னை நீங்கள் இப்போ கேள்வி கேட்கலாம். அப்படித்தான் கேட்பாங்க. ஆனால் ஸ்டாலின் இதை இருமுறை சந்திப்பார். உறுதியாக சொல்கிறேன், இருமுறை சந்திப்பார். எப்படி இருமுறை சந்திச்சவர் என்ன பண்ண போறாரு? மற்ற கட்சிக்காரங்களை விட்டுருவாங்களா? ஐயா, நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், பண்டாரம் பரதேசி ஒரு நாள் பேசுவார். யாரு? கருணாநிதி. என் நாற்பது ஆண்டு கால சாரி என்னுடைய மிசா கால நண்பர் வாஜ்பாய் பேசுவார். இரண்டு திசைகளிலும் இரு எதிர் துருவங்களிலும் பேசுவதற்கு நீங்கள் திமுகவிற்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியதே இல்லை. இப்போதே அவர்கள் கணக்கு போட்டிருப்பார்கள், கணக்குகளை ஆரம்பித்திருப்பார்கள். ஏதோ ஒரு புதிதான காரணத்தை கண்டுபிடிப்பார்கள். அந்த காரணத்தை மக்களை நம்ப வைப்பார்கள். நம்ப வைத்து அதில் அவர்கள் சமரசம் செய்து அவர் அவர்களோட கூட்டணி என்றால் துரைமுருகன் தப்பிப்பார், கதிரானந்த் கைது செய்யப்படாமல் தப்பிப்பார். இதுதான் இவர் செய்ய வேண்டும். இதை செய்யாமல் விட்டால் துரைமுருகன் வந்து திமுகவில் இருந்தும் இல்லாத மாதிரி செயல்பட ஆரம்பிச்சார்னு வச்சுக்கோங்க, யாருக்காவது உதவி பண்ணுறாரு அல்லது அண்ணன் அழகிரி அவர்களை ஆலோசனையை உள்ளே கொண்டு வந்து ஆலோசனை கேட்டு வேறு ஏதாவது வேலைகள் பண்ணினால் திமுக பாதிக்கும். அதனால துரைமுருகனையும் வச்சுக்க முடியாது. துரைமுருகனுக்காக இவ்வளோ தூரம் இறங்கி வந்தால் இவ்வளோ தூரம் இறங்கி வந்தால் ரெண்டு கட்சிகளுக்குமே ஒன்றும் இருக்காதுங்கிறது பாஜகவுக்கு தெரியும். இவர்களும் அடையாளம் இழந்து விட்டார்கள். பாஜக எதிர்ப்பு என்ற ஒற்றை அடையாளத்தில் தான் இன்று உயிர் பிழைத்து ஓடிக்கொண்டிருக்கிறது திமுகவிற்கு. ஏதாவது அதில் மாற்று கருத்து இருக்கா? தன் உயிர் தப்பித்து ஓடுகிறது அந்த அந்த உயிர். அது உழைப்பாலோ அது இதுவரை செய்த தியாகங்கள் அப்படி ஒன்று செஞ்சிருக்காங்கன்னு தெரியல. அப்படி தியாகங்களாலோ அவர்கள் ஒரு நாளும் வசப்பட்டவர்கள் அல்ல. அவர்கள் என்ன செய்கிறார்கள்? ஒட்டுண்ணியாக வாழ்கிறார்கள். ஆனால் மற்ற கட்சிகள் போல் ஒட்டுண்ணி என்பது தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வேறு விதமான நுண்ணிய வலைப்பின்னல், யாருக்கு? திமுகவிற்கு. அந்த வலைப்பின்னலை கத்தரித்து அதில் தொடர்பிலிருந்து வெளிப்படுத்த வைத்து இவர்களை அடிபணிய வைப்பதுதான் பாஜகவின் நோக்கம். ஒருவேளை அந்த துரைமுருகனை சீனியர் வேறு ஏதானும் அவரேனும் அவருக்கு அவரினால் நமக்கு தீங்கு வந்துவிடக்கூடாது என்பதனால் சமரசம் மேற்கொண்டால், மிக தீவிரமாக ஆலோசித்து சமரசம் மேற்கொண்டால் இங்கு கட்சியினுடைய நுண்ணிய வலைப்பின்னல்கள் கட்டு கட் செய்யப்படும், துண்டிக்கப்படும், வெளியில் தெரியாது. திமுக தன்னை தன்னை வாழ வைத்து தன்னுடைய உயிர் சத்தாக இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் இழக்க ஆரம்பிக்கும். இதைத்தான் பாஜக விரும்புகிறது. ஆனால் ஸ்டாலினுக்கு இருக்கக்கூடிய பெரிய தர்மசங்கடம் என்னன்னா, துரைமுருகனை விட்டால் வேற, விடாட்டியும் வேற. அதனால் அவர் நிச்சயம் கட்சிக்கு மிக பலமாக இருக்கக்கூடிய என்ன செய்ய வேண்டும், அதையும் நான் இறுதியாக கூறுகிறேன். என்ன செய்ய வேண்டும்? எந்த சூழ்நிலை சூழ்நிலையிலும் தன்னை விட்டு போகாத கட்சி தொண்டர்களை வைத்திருக்கக்கூடிய அண்ணன் அழகிரியை உள்ளே கொண்டு வாருங்கள். இப்போது மிக சரியான தருணம். ஏதோ அழகிரி அண்ணன் அழகிரியுடைய ஆதரவாளரோ இல்லை அவர் நேரடியாக பார்த்தோம்னா நான் கிடையாது சொல்கிறேன். இப்போ அதுதான் சரியான தருணம். கட்சியும் காப்பாற்றுவார், தைரியமாக வழி நடத்துவார். உங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு டஃப் ஃபைட்டாக கொடுப்பார். வெற்றி பெற வைக்கிறார், அது வேறு விஷயம். ஆனால் டஃப் ஃபைட் கொடுப்பார். அழகிரி அண்ணன் திமுகவுக்குள் வருகிறார் என்றால் எதிரிகள் சற்று சுதாரிப்பார்கள். காரணம், எந்த சூழலையும் தடம் மாறாத தம்பிகள், அந்த அந்த பேர்லேயே நிறைய பேர் இருக்காங்க அழகிரி அண்ணனுடைய ஆதரவாளர்கள், தடம் மாறாத தம்பிகள் அழகிரியுடைய ஆட்கள். இதை செய்தால் மட்டுமே அவர் தப்பிக்க முடியும். இல்லை என்றால் கட்சியும் பலி கொடுப்பார், துரைமுருகனையும் இழப்பார் என்பது என் கருத்து. அரசியல் வட்டாரங்களில் கிடைக்கக்கூடிய அந்த செய்திகளை வைத்து நான் கூறுகிறேன். மாறலாம், காலம் யாரை எப்படி வைத்திருக்கும் என்று தெரியாது. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். நன்றி.